எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நாச்சியார்புரம் நாம்தமிழர்கட்சி கிளையின் பொறுப்பாளர்களுக்கும் கட்சியின் மூத்த பொறுப்பாளர்களுக்கும் ஊர் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். முன்பெல்லாம் ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தினா மக்கள் தன்னெழுச்சியா வந்து உட்காருவாங்க. ஏதோ பேசுறாங்கப்பா கேட்போம், ஆக பெரும் கருத்துக்களை கேட்டா நம்ம அறிவாற்றலை வளர்த்து கொள்ளலாம் அப்படி சிந்தித்தார்கள். இப்ப அந்த சிந்தனை இருக்கா அப்படின்னு எண்ணி பாருங்க. நம்ம கட்சி உறவுகள் தான் வந்து உட்கார்ந்துருக்கோம். சிறு பிள்ளைகள் அது பரிசு பொருளுக்காண்டி உட்கார்ந்துருக்காங்க. அதுல நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா ஒரு அறிஞன் சொல்றான், எழுதாத வெள்ளை காகிதத்தை எங்கிட்ட கொடுங்கடா, அதுல நான் ஆக சிறந்ததை எழுதணும். நீ எழுதிக்கிருக்கிற என் காகிதத்துல நீ என்ன எழுதினாலும் அது புரியாதுங்கிற மாதிரி எழுதாத காகிதங்களா இருக்கிற என் அன்பு பிள்ளைகிட்ட நம்ம பேசுறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். என் தாத்தா பாட்டிகளை நம்பி எங்க கட்சி இல்லை, என் தாய் தகப்பனை நம்பி நாம்தமிழர்கட்சி இல்லை, என் தம்பி தங்கைகள், எங்கள் பிள்ளைகள், எங்கள் பேர பிள்ளைகளை நம்பித்தான் இந்த கட்சி. இதற்கு முன்னாடி பேசிய ஊர் தலைவர் ஐயா கணேசன் அவர்கள் பாருங்க, இந்த இடத்துல வந்து நின்ன உடனே அனுமதிக்கு பெர்மிஷன் சொல்லிட்டாரு. ஆங்கிலத்துல சொல்லிட்டோம்னு பதறி போய், கட்சி நாம்தமிழர்கட்சி ஆங்கிலத்துல சொல்லிட்டோம்னு நினைச்சு பதறி போய் பொறுத்தவர்கள்னு சொல்லாம மன்னிச்சுக்க சாரின்ட்டாரு. அதுல நம்ம மகிழ்ச்சி அடையலாம். ஏன்னா ஒரு வார்த்தை அதாவது பெர்மிஷன் இல்லாம அனுமதி சொன்னாங்க.
எப்பவுமே நம்ம தாய் தந்தைகள் வந்து பிள்ளைகளுக்கு நல்ல மொழி சொற்களை கற்றுக் கொடுக்கணும். தாய்மொழி எப்பொழுதுமே பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்கணும், பிற மொழியை கற்றுக்கொள்ளணும். நீ தாய்மொழி யாருமே தாய் தந்தையரே ஆங்கிலம் கலந்து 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 பேசி பேசி என் மொழி அழிஞ்சிருச்சு, என் மொழி சிதைந்து அழிஞ்சிருச்சு. அரசாங்கம் தெரியாது எனக்கு. திருவில்லிபுத்தூர்ங்கிற இடத்துல அது திருவில்லிபுத்தூர் மாற்றிச்சு. ஆனா அந்த பதாகையில இல்ல திருவிழி அப்படின்னு இருக்காங்க. இப்ப நம்ம மகிழ்வு போது ஐயா எனக்கு திருவிழின்னு போட்டு கொடுங்க கேட்கணும். பிழை என்று திரும்ப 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 பேசுவது ஏழை பிள்ளை. நாம மொழியை நாம பேசாம யாரையா பேசுவா? நீங்க தமிழ்ல நல்லா பேசுறீங்க, நீங்க தமிழ்ல நல்லா, அதை நான் அறிவுறுக்கிறேன், மகிழ்வன் வெறுக்கிறேன். ஏன் ஏன் மொழியை நான் பேசாம யார் பேசாம வேண்டாமா? இந்த மொழிவாணி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது நிறைய மாநிலங்கள் பேசி, மலையாளம் பேசுறவங்க கேரளா மாநிலம் போயிட்டாங்க, தெலுங்கு பேசுறவங்க ஆந்திரா போயிட்டாங்க, கன்னடம் பேசுறவங்க கர்நாடகா போயிட்டாங்க. அதை பாதி பேர் இருந்துட்டாங்க.
அவங்க வந்து கூடவே இருந்து அவங்க நம்ம தாய்மொழி தமிழை தெளிவா பேசிட்டாங்க. ஆனா தமிழ் குடியில பிறந்தவன் நம்ம நீங்க சொல்லிக்கிறோம்னா தந்தை பெரியார் தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி பகுத்தறிவு அவர் தான் மதுரை சூழ்நிலை நம்ம அயோத்தி சார் படிக்கிறாரு, வைகுண்டர் மல்லனார் ஒண்ணு சொல்ற மாதிரி பெரியார் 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 என்று இந்த திராவிட கட்சிகள் கற்பித்தது. அந்த பெரியார் தான் அன்பு உறவுகளே தமிழோடு ஆங்கிலம் கலந்து, தமிழோடு ஆங்கிலம் கலந்து தமிழை பேச முடியாத ஆங்கிலத்தை வியாபாரம் வேண்டும் என்று பேசுவார் பெரியார். அதன் ரீதியாக 60 ஆண்டுகளாக ஆண்ட அந்த திராவிட கட்சிகள்
அவர் கட்சி தொடங்கும் போது முதல்ல தமிழர் கழகம் தொடங்குறாரு, மணியா தொடங்குறாரு. தமிழர் கழகம் 10 மணிக்கு தொடங்குறாரு.
சரியா 1 மணிக்கு எல்லாரும் ஒன்று கூடி என்ன தெரியாது ராமசாமி, நீங்க தமிழர் கழகம் தொடங்குறீங்க, நாளைக்கு எவனாவது தமிழ் கட்சி வந்துட்டு அவங்க ஏ என்னடா தமிழ் இருக்கிற யாருமே தமிழ் இல்லையே அப்படி கேள்வி எழுப்புவாங்க. அப்ப உருவாகிறது திராவிட கழகம்.
அப்ப உருவாகிறது திராவிட கழகம். அப்ப இந்த திராவிடர்கள் இவர்கள் வந்துதான் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திராவிடர்கள் யாரு? தமிழர் அல்லாதவர்கள் இங்கு மரமாக வரமாக அதிகாரத்தில் வாழ்வதற்கு உருவாக்கப்பட்டது திராவிடம். அது தமிழ் சொல் அல்ல.
இப்படித்தான் நம்ம செஞ்சுட்டோம்.
யார் வந்தால் தமிழன் அல்லாதவர்கள் எதை வந்தாலும் கைதாங்கிறது, தமிழ் வந்தால் சாதி வைக்கிறது. இப்ப கூட இந்த கஷ்டப்படி வழியா நான் ஆனைக்கட்ட கிராமத்திலிருந்து தமிழர் தான் வந்து வந்துருக்கிறேன். அப்ப நாச்சர் போய் பால் எங்க நினைக்கிறேன், அவரு லெப்ட் சைடு போய் லெப்ட் சைடு போயினாரு. வேண்டாம், அப்ப கூட ஏழு பக்கம் வலது பக்கம் வராங்க அப்படின்னா ஓஹோ சீமான் கட்சியா, சரி நீங்க என்ன செய்வீங்க? அப்ப ஒரு வாக்களிங்க, ஒரு ஆதாரத்தை ஓட்டு கொடுக்கணும்னு சொன்னா அவருக்கு சொல்ற பதில்,
யார் வந்தாலும் மாறிடுவான், அரசியல் யார் வந்தாலும் மாறிடுவான்.
வயிற்றுக்குள்ள புள்ள படிக்க மாட்டான், நடக்க மாட்டான்னு சொல்றது வயிற்றுல இருக்கு. ஏன் அதிகாரத்தை குணப்பா ஆண்டை நிறைவு பண்ண அண்ணா தெலுங்கு, எம்ஜிஆர் மலையாளி, கன்னட பாப்பா ஐயர் வந்து சேதுராம அம்மா சேதுராம, கருணாநிதி தெலுங்கு, ஏமா தமிழ் மூணு வீடு நமக்கு பிள்ளைகளுக்கு தெரியும். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாய் மூணு குடி சிதைந்து கிடக்கு. காரணம் அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்ம தமிழ் குடி இல்லை. நாம் தமிழர் கட்சியில பேசுறவங்க அதிகம் பேர் பேசுவோம். அதனால என் அன்பு உறவுகளே, நீ அங்கங்க இருக்கிறவங்க வந்து கேளுங்க. உங்க பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி சட்டமிட்டு நாங்கள் யுத்தம் செய்கிறோம். வர சட்டமன்ற தேர்தல் 2026 நீங்க சத்தம் இல்லாமல் யுத்தம் செய்யுங்க.
உங்களை மிரட்டுவாங்க, 200 ரூபா கொடுத்து 5000 கொடுத்துருவாங்க. உங்க பிள்ளை பேர பிள்ளை எதிர்கால கல்வி நீங்க வாக்கு தருன்னு சொல்லி naamtamilarkatchiயின் சீமானின் சின்னத்துக்கு சத்தம் இல்லாம நிறுத்தம். அப்படி செஞ்சுட்டு வந்துருங்க. நான் உறுதியாக வருவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.